அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மக்கள் வந்து மதீனா பள்ளிவாசலில் இவ்வளோ வேகமாக எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபர் ஸ்தலத்துக்கு தான் போகிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த இடத்துல போயிட்டு இந்த மக்கள் வந்து தொழுகையில் ஈடுபடுற காட்சியை நம்மளால் பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, Makkah பள்ளிவாசல் அதே மாதிரி மதீனா பள்ளிவாசலில் தொழுகிற நேரத்தில் ஒரு லட்சம் நன்மை நமக்கு கிடைக்கிறது என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஏனைய பள்ளிவாசலில் தொழுவதை விட Makkah மதீனாவில் தொழுதுன்னு சொன்னால் ஒரு லட்சம் நன்மை கிடைக்கும் என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் அவர்களுடைய கபருக்கு முன்னால் வந்து தொழுதால் அதிகமான நன்மை கிடைக்கும் என்றோ அல்லது அது ஒரு விசேஷமான அமல் என்பதாகவோ அவர்கள் குறிப்பிட்டதாக எந்த ஒரு ஹதீஸையும் நம்மளால் பார்க்க முடியாது. ஒருவருடைய அடக்கஸ்தலத்தை நாம் ஜியாரத்து செய்யும் பொழுது எந்த துவாவை ஓத வேண்டுமோ அவ்வாறான துவாக்களை நம்மால் ஓதிக்கொள்ள முடியும். அதல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி சலவாத்தை நமக்கு சொல்லிக்கொள்ள முடியும். அதல்லாமல் அவருடைய கபருக்கு முன்னால் நின்று தொழுகை நடத்துகிறதோ அல்லது ஏதாவது விசேஷமான பிரார்த்தனைகள் ஈடுபடுவதோ இவை அனைத்தும் இஸ்லாமிய பார்வையில் விதத்தான காரியமாகவும் அதே மாதிரி ஒரு வழிகட்ட ஒரு காரியமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யூதர்களுக்கும் நசாராக்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டு. அவர்கள் நபிமார்களுடைய அடக்கஸ்தலங்களை வணக்கஸ்தலங்களாக மாற்றிவிட்டார்கள் என்பதாக சொல்கிறார்கள். அதே போன்ற ஒரு காரியம்தான் இந்த இடத்தில் நடப்பதை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய இரு தோழர்களும் அடக்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த இடத்தில் போயிட்டு இவர்கள் தொழுகையில் ஈடுபடுகிறார்கள். ஜியாரத் செய்வதோ அல்லது பிரார்த்தனைகளை ஓதிவிட்டு வருவதோ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தொழுகை நடத்தினால், அந்த இடத்தை வணக்கஸ்தலமாக மாற்றினால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக தடுத்த ஒரு யூத கிறிஸ்தவருடைய நடைமுறையாக வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான பணங்களை செலவழித்து நீண்ட பயணத்தை மேற்கொண்டு நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொன்னால் அது உண்மையிலேயே நாளை மறுமை நாளில் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கும். எனவே நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் இபாதத்துகளும் தொழுகைகளும் வணக்க வழிபாடுகளும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கற்றுத்தந்த முறையில் அமைத்துக் கொள்வதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும்.